Super star Rajinikanth அவர்களால் எத்தனை பேர் இன்ஸ்பயர் ஆயிருக்காங்க, எத்தனை பேருக்கு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக சூப்பர் ஸ்டார் இருக்கார் அப்படிங்கிறதுக்கு இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த விஷயம் மிகச்சிறந்த உதாரணம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடியவங்க சூப்பர் ஸ்டாரோட ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்காங்க. அவங்க கையில் இருக்கிறது தி ரஜினி இன் மீ அப்படின்னு இவங்களே எழுதின புத்தகம். இவங்களுடைய பெயர் அம்பிகா. இந்த புத்தகத்தை இவங்க எதுக்காக எழுதியிருக்காங்க அப்படின்னா, இவங்க மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ் அப்படிங்கிற ஒரு அரிய வகை நோய் ஒன்று, அந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. அந்த நோயிலிருந்து தான் மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவோ விஷயங்களை அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க, எதுவுமே பலனளிக்கலை. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய பேச்சுகளை, ஸ்பீச்சஸ், அது எல்லாத்தையும் தொடர்ச்சியாக கேட்டு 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 அந்த நோய் வந்து தனக்கு இருந்த அந்த சமயத்தில் தன்னுடைய மனதை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு விடிவெள்ளியாக rajinikanth அப்படிங்கிற நபர் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அம்பிகா அவர்கள் சொல்கிறாங்க. அதுக்காக தான் rajinikanth அவர்கள்ட்டேருந்து இன்ஸ்பயர் ஆகி தி ரஜினி இன் மீ, எனக்குள் இருக்கக்கூடிய ரஜினி அப்படிங்கிற புத்தகத்தை தானே எழுதி டிசம்பர் 14ஆம் தேதி அம்பிகா அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் லிரிசிஸ்ட் சூப்பர் சுப்பு அவர்கள் ஜெயிலர் படத்தில் பாட்டு எழுதியிருப்பார், ஹுக்கும் பாட்டு. அது மாதிரி சினிமா பையன் அபிஷேக், இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த விஷயத்தில் வந்து கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க இந்த புத்தக வெளியீட்டு விழாவில். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய நோயை பற்றி கேள்விப்பட்ட அதே நாளில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் ஒரு மேடையில் விருது ஒன்றை பெற்றுக்கொண்டதற்கு பிறகு பேசின ஏற்புரையை அம்பிகா அவர்கள் கேட்டிருக்காங்க. அதுவும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் அமைஞ்சிருக்கு. இப்படி சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பீச்சஸை அம்பிகா அவர்கள் நிறைய கேட்டு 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 தன்னுடைய அந்த நோயை மறக்கடிக்கக்கூடிய விதமாக அந்த தருணங்களை அமைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பேருந்து உதவியாளராக பணிபுரிந்து அதுக்கப்புறம் திரைப்பட கதாநாயகன் ஆனது, அதிசயங்களுடைய சாத்தியத்தை வந்து rajinikanth அவர்கள் இது மூலமாக எடுத்து காட்டுவதாக இந்த அம்பிகா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு மனிதன் உழைத்தால், முயற்சி செய்தால் யாராக இருக்கிற ஆள் வேணாலும் யாராக வேணாலும் ஆகலாம் அப்படிங்கிறதுக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லி அம்பிகா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. உண்மையாகவே நமக்கு வியப்பாக இருக்குது, இவ்வளவு பேரை rajinikanth அவர்கள் இந்த அளவுக்கு இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. என்னதான் சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸாக இருந்தாலும் நமக்கே இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை வந்து கொடுக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இது மாதிரி இது வரைக்கும் வேறு யாருக்கும் நடந்ததாக நமக்கு வந்து தெரியல. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பார்த்து ஒரு அரிய வகை நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் வந்து தனக்கான ஒரு மருந்தாகவே rajinikanth அவர்களுடைய ஸ்பீச்சஸை, rajinikanth அவர்களுடைய படங்களை பார்த்துருக்காங்க. அதை வச்சு ஒரு புக்கே எழுதியிருக்காங்க. அந்த புக்கை வெளியிட்டுட்டு rajinikanth அவர்களையே நேரில் போய் சந்தித்து அந்த புத்தகத்தை rajinikanth அவர்களுக்கு வந்து கிஃப்டாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு பர்சன். ஒருத்தன் வந்து rajinikanth அவர்கள் மாதிரி சாதிச்சுட்டா அதுதான் வந்து ஒரு வெற்றியினுடைய உச்சக்கட்டம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சூப்பர் ஸ்டார் பண்ண ஒரு மிகப்பெரிய சாதனைன்னு இதை வந்து நம்ம வந்து சொல்லலாம். இதுக்கு மேலே வார்த்தைகள் இல்லை சொல்கிறதுக்கு. நமக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் உருக்கமாகவும் எமோஷ்னலாகவும் ஃபீல் பண்ண வைக்கிது அப்படிங்கிறது தான் உண்மை. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்கள் எல்லாத்தையும் மறக்காமல் கீழே வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனான விஷயம். அது வந்து சாதாரணமாக நம்ம வந்து சொல்லிடவே முடியாது. அதனால் எல்லாரையுமே பார்ப்பவர்களுக்கு ஒரு நெகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். இவங்க எழுதின அந்த புத்தகமும் சரி, இவங்களுக்குள்ள சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த பாதிப்பும் சரி. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.